வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 25% விழுக்காட்டான வாக்காளர்கள், கனடாவில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் 28.9 மில்லியனாக இருக்கின்ற பொழுது 7 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் கடந்த 3 நாட்களிலும் வாக்களித்து விட்டார்கள். இது உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தேவையை மக்கள் மத்தியில் கொண்டிருக்கின்றது என்கின்றதை காட்டி நிற்கின்றது. அதே இளையவர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்தவர்களாகவும் முதியவர்கள் லிபரல் கட்சி சார்ந்தவர்களாகவும் கருத்து கணிப்புகளின் படி அறியப்பட்டதன் பிரகாரம் இங்கே இந்த சம பங்குக்கு மேலாக வாக்குகள் விழுந்திருக்கின்றன.
போல
ஆனால் அந்த எதிர்கட்சி சார்ந்ததாக அல்லாமல் ஆளும் கட்சி சார்ந்ததாகவும் இது இருந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை.
மேலாக
80 பில்லியன் டாலர்களை லிபரல் கட்சி மேலதிக டெபிசிட்டாக, அதாவது வலுவாக சேர்த்திருக்கின்றது, பாரமாக, அதாவது வரவு செலவு திட்டத்தின் வீழ்வாக சேர்த்திருக்கின்றது. ஆனால் குறைப்புகள் மூலம் தன்னால் அதனை 43 பில்லியன்களுக்கு குறைக்க முடியும் என pierre poilievre அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
வாக்களிப்பவர்களை
எனவே தொகை என்பது அதிகரிக்கும். அவ்வாறு தொகை அதிகரிக்கின்ற பொழுது கட்சிகளிடையேயான வாக்கு வித்தியாசம் என்பது பல ஆயிரங்களை விடுத்து சில ஆயிரங்களாக அல்லது சில நூறுகளாக அல்லது சில சில தொகுதிகளில் சில பத்துக்களாக கூட மாறக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் போட்டி என்பது கடுநிலையில் நிலவக்கூடிய நிலையிலான நிகழ்வு இருக்கும். இப்பொழுது இறுதி நாள் வரையும் எவ்வாறு செல்லும் என்னும் 5 நாட்கள் 6 நாட்கள் இருக்கின்ற நிலையில் எவ்வாறு செல்லும் என்கின்ற நிலைமை யாருக்குமே தெரியாது.
5 அதேவேளை
பிரச்சார நடவடிக்கைகளில் எதிர்க்கட்சிகள் மும்முரமாக ஈடுபடுவதும் லிபரல் கட்சி மிகவும் மந்தமாக இருப்பதும் அவதானிக்கப்படுகின்றது. இதற்கான காரணம் அவர்கள் அந்த வாக்கு என்பது காணிக்குரிய வாக்காக, காணியவர்களுக்குரிய வாக்காக அல்லது பொருளாதார நிமித்தத்திற்குரிய வாக்காக எடுத்துக்கொண்டு தனிப்பட்டவர்களை பிரபல்யப்படுத்தாமல் சென்று கொண்டிருப்பதான ஒரு தெரிவு தெரிகின்றது.
வழக்கம் போல இது சமூக அரசியல் தளங்களில் நிகழ்கிற மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையிலே கனேடிய தேர்தல் என்பது நாளுக்கு நாள் அதற்கான மக்களினுடைய எதிர்பார்ப்பு அதிகரித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல முன்கூட்டிய வாக்குப்பதிவுகள் ஏற்கனவே அதனுடைய ஒரு பகுதி நிறைவடைந்திருக்கிறது. ஆக இந்த முறை இந்த முன்கூட்டிய வாக்குப்பதிவுகள் என்பது இதுவரை காலமும் நிகழாத அளவு கணிசமான ஒரு எண்ணிக்கையினை ஒரு மைல்கல்லாக பதிவு செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதோடு ஒட்டியதாக இன்னும் பல விடயங்களை இந்த கனேடிய தேர்தல் குறித்து நாங்கள் பேசுவதற்கு இருக்கிறது. வழக்கம் போல நாங்கள் சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி சுரேஷ் தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த இதுவரை காலமும் இல்லாத அளவு வாக்காளர் எண்ணிக்கையினை இந்த முன்கூட்டிய தேர்தல் பதிவுகள் இம்முறை காண்பித்திருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 25% விழுக்காட்டான வாக்காளர்கள், கனடாவில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் 28.9 மில்லியனாக இருக்கின்ற பொழுது 7 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் கடந்த 3 நாட்களிலும் வாக்களித்து விட்டார்கள். இது உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தேவையை மக்கள் மத்தியில் கொண்டிருக்கின்றது என்கின்றதை காட்டி நிற்கின்றது. அதே போல தபால் மூலமான வாக்குகள் கூட சுமார் 20% அதிகரித்திருக்கின்றன. 7,50,000த்திற்கும் மேற்பட்டோர் தபால் மூலம் கூட வாக்களித்திருக்கின்றார்கள். சாதாரணமாக ஒரு வாக்களிப்பின் பொழுது இவ்வாறான வாக்களிப்புகள் இடம்பெறுகின்ற பொழுது எதிர்க்கட்சிகள் அதன் மூலம் பயன்பெறுவனவாக இருக்கும். அதற்கான காரணம் அவை தங்கள் இந்த தேர்தல்களில் முன்கூட்டிய வாக்குப்பதிவை மேற்கொள்வதன் மூலம் அவ்வாறான ஒரு வாக்கு செல்வாக்கை பெறுவதற்காக முயற்சிக்கும். இந்த முறை இடம்பெற்ற வாக்குப்பதிவில் கணிசமான அளவு முதியவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இது இந்த எதிர்கட்சி என்பதை விட தேச நலனுக்கான ஒரு வாக்களிப்பாகவும் கருதுவதால் அது குறித்த வாக்குப்பதிவு கூட இடம்பெற்றிருக்கின்றது என்பதுதான் ஊடகங்களின் கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த முதியவர்களின் பிரசன்னம் என்பது அந்த வாக்கு அளிப்பவர்களின் அல்லது அந்த வாக்கு வீதத்தை வயதுப்படி பார்த்தால் இளையவர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்தவர்களாகவும் முதியவர்கள் லிபரல் கட்சி சார்ந்தவர்களாகவும் கருத்து கணிப்புகளின் படி அறியப்பட்டதன் பிரகாரம் இங்கே இந்த சம பங்குக்கு மேலாக வாக்குகள் விழுந்திருக்கின்றன. ஆனால் அந்த எதிர்கட்சி சார்ந்ததாக அல்லாமல் ஆளும் கட்சி சார்ந்ததாகவும் இது இருந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை.
நிச்சயமாக. ஆக இந்த எண்ணிக்கை என்பது எவ்வளவு தூரம் மக்கள் இந்த தேர்தலிலே ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதையும், எவ்வளவு தூரம் அதனுடைய காலத்தின் தேவையை உணர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் குறிகாட்டியாக காட்டி நிற்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இது போக கட்சிகளை பொறுத்த மட்டிலே அவர்கள் தங்களினுடைய மேனிஃபெஸ்டோ பிளாட்ஃபார்ம்ஸை வெளியிட்டிருக்கிறார்கள் முன்கூட்டியே. ஆக இந்த இவ்வாறு முன்கூட்டியே வெளியிடப்பட்டிருக்கிற இந்த கட்சிகளினுடைய மேனிஃபெஸ்டோ பிளாட்ஃபார்ம் என்பது எதை காட்டி நிற்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இது எவ்வளவு தூரம் தேர்தலிலே செல்வாக்கு செலுத்தும் என்று நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இன்றுதான் கன்சர்வேட்டிவ் கட்சி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றது. இத்துடன் 3 கட்சிகளும் வெளியிட்டிருக்கின்றன. முக்கியமாக 5 கட்சிகள் வெளியிட்டிருந்தாலும் bloc quebecois, green party மற்றும் NDP மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சி, லிபரல் கட்சியாக வெளியிட்டிருந்தாலும் mark carney அவர்கள், pierre poilievre அவர்கள் வெளியிட்ட நாம் எண்கள் அதாவது வந்து நடைமுறைக்கு சாத்தியமில்லாதவை என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை சகல கட்சிகளும் இந்த கிளைமேட் சேஞ்ச், செக்யூரிட்டி மற்றும் ஹவுசிங் போன்றவற்றிலெல்லாம் சமநிலையான பேணுகையை பேணுகின்றார்கள். குறிப்பாக அதனை எவ்வாறு கூறலாம் என்றால் வித்தியாசங்கள் தான் அவர்களின் எண்ணிக்கையில் மாற்றமடைகின்றன தவிர அனைவரும் ஒரே கூற்றில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். பத்திரிகைகள் கூட நிச்சயமாக pierre poilievre அவர்கள் கூறுகின்ற நிலையை அடைய முடியுமா என்று அதற்கான கருத்து என்னென்றால், ஒன்றை மன்னிக்கவும், கனடிய பாராளுமன்ற பட்ஜெட் ஒரு அதாவது வந்து அதிகாரியின் கருத்துப்படி 187 பில்லியன்களை எதிர்வரும் 4 ஆண்டுகளில் இந்த அதாவது வந்து அதிக பளுவாக வரவு செலவு திட்டம் பெறும் என்கின்ற நிலையில் அதற்கு மேலாக 80 பில்லியன் டாலர்களை லிபரல் கட்சி மேலதிக டெபிசிட்டாக, அதாவது வலுவாக சேர்த்திருக்கின்றது, பாரமாக, அதாவது வந்து வரவு செலவு திட்டத்தின் வீழ்வாக சேர்த்திருக்கின்றது. ஆனால் குறைப்புகள் மூலம் தன்னால் அதனை 43 பில்லியன்களுக்கு குறைக்க முடியும் என pierre poilievre அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே வெட்டுக்கள் என்பன அங்கே பிரதானப்படுத்தப்பட்டாலும் சில வருமானங்கள் என்பன அந்த கணக்கு வீதத்திற்கு ஒத்தவையாக, அதாவது வந்து ரெவின்யூ ஃப்ரம் அதர் சோர்சஸ் என்கின்ற ரீதியில் சுமார் 25 பில்லியன் டாலர்களுக்கு மேலான எண்ணிக்கையான வருமானம் வரும் பொழுது அது எங்கே இருந்து வருகின்றது, எப்படி வரும் என்பது தெரியாத நிலைகள் எல்லாம் மயக்க நிலையில் இருக்கின்றன. எனவே இவ்வாறான ஒரு குறைப்பை மேற்கொள்ள வேண்டுமானால், அதாவது வந்து குறிப்பாக அந்த வரி குறைப்பை பாரதூரமாக மேற்கொள்வதாக குறிப்பிட்டிருக்கின்றார். வரி குறைப்பை மேற்கொள்வதாக, மற்றது இந்த TFS எனப்படுகின்றதற்குரிய அந்த சேமிப்புக்கான அதிகரிப்பை மேற்கொள்வதாக, அவ்வாறான திட்டங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்படும் பொழுது நிச்சயமாக துண்டு விழும் தொகை என்பது அதிகரிக்கும். ஆனால் அதனை குறைக்கப் போவதாக கூறுகின்றார். அதாவது மத்திய அரசின் செயற்பாடுகளில் சில வேளைகளில் அந்த ஊழியர்கள் குறைப்பு மற்றும் அதாவது வந்து வெளிநாடுகள் வரி ஏய்ப்பு செய்வோர் மூலம் புறப்படும் வரி என சுமார் 15 பில்லியன் டாலர்கள் கூறப்படுகின்றன. அதாவது அந்த ஓப்சோர் என வெளிநாடுகளில் கம்பெனிகளை வைத்திருப்போர் அல்லது வெளிநாடு அந்த மயக்க நிலையில் அரசை வைத்து அதன் மூலம் வருமானம் பெறுவது. அவ்வாறானால் ஊழியர்கள் அதிகரிப்பு தேவை. ஊழியர்களின் குறையை குறைப்பதன் மூலம் இவ்வாறான செயற்பாடுகள் என்பன இடம்பெறுவது சாத்தியமற்ற ஒன்றாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இது இப்பொழுது மக்களால் நிச்சயமாக பாரம் சம தூக்கி பார்க்கப்படும். என்றால் ஊடகங்கள் இப்பொழுது அதை பற்றிய கருத்து பகிர்வுகளை மேற்கொள்கின்றன. இந்த தேர்தலில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது மிகவும் ஒரு நெருக்கமான தேர்தலாகவும் இறுக்கமான தேர்தலாகவும் இடம்பெறும் என்று சொன்னால், இந்த முன்கூட்டிய வாக்கு பதிவுகளின் கணிப்பின்படி நிச்சயமாக தேர்தல் அன்று கூட பல இடங்களிலும் வாக்காளர்கள் நிச்சயமாக திரண்டு வாக்களிக்க போகின்றார்கள் என்பது ஒரு மறைமுக செய்தியாக இங்கே வருகின்றது. அவ்வாறு வரும் பொழுது வாக்களிப்பவர்களின் தொகை என்பது அதிகரிக்கும். அவ்வாறு தொகை அதிகரிக்கின்ற பொழுது கட்சிகளிடையேயான வாக்கு வித்தியாசம் என்பது பல ஆயிரங்களை விடுத்து சில ஆயிரங்களாக அல்லது சில நூறுகளாக அல்லது சில சில தொகுதிகளில் சில பத்துக்களாக கூட மாறக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் போட்டி என்பது கடுநிலையில் நிலவக்கூடிய நிலையிலான நிகழ்வு இருக்கும். இப்பொழுது 5.5 புள்ளிகள் முன்னிலையில் லிபரல் கட்சி இருந்தாலும் இந்த வாக்களிப்பு மொத்தமாக இடம்பெறுகின்ற பொழுது நிச்சயமாக கட்சிகளிடையேயான தன்மை குறையும். அதாவது வந்து அந்த வாக்குகளின் எண்ணிக்கை வீதம், முன்னர் ஒரு கதையை கூறுங்கள், இப்பொழுது லிபரல் கட்சி 25,000-உம் கன்சர்வேட்டிவ் கட்சி 15,000-உம் அல்லது கன்சர்வேட்டிவ் கட்சி 25,000-உம் லிபரல் கட்சி 15,000 என்று இருக்கின்ற இடம் இல்லாமல் 23,000-உம் 25,000 அவ்வாறான வித்தியாசங்கள் தெரியும். என்றால் வாக்களிப்பவர்களின் தொகை கூட அதிகரித்து விட்டது. சாதாரணமாக நடக்கின்ற தேர்தல்களில் 55% 60% விழுக்காடு வாக்காளர்கள் செல்வது வழமை. ஆனால் இந்த முறை ஒரு 75-இலிருந்து 80 அல்லது 70-இலிருந்து 80 வீதமானவர்கள் செல்லும் பொழுது இந்த தொகை அதிகரிப்பு அந்த வாக்கு வீதங்களில் இறுக்கத்தை ஏற்படுத்தும்.
நிச்சயமாக. ஆக நாங்கள் பேசியதன்படி இந்த முன்கூட்டிய வாக்குப்பதிவு என்பதும் இரண்டாவது இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிற தேர்தல் விஞ்ஞாபனங்கள் என்பதும் வெகுவாக பலர் அறிந்த தரப்புகளிலாலே செய்யப்பட்டிருக்கிற கருத்து கணிப்பின் அடிப்படையிலும் எதிர்வருகிற தேர்தலிலே நாங்கள் ஏதாவது மாற்றங்களை எதிர்பார்க்க முடியுமா? இல்லாவிட்டால் இப்பொழுது இருக்கிற எந்த கட்சி முதன்மையாக இருக்கிறதோ அதே மாதிரியான ஒரு பொறுப்பேற்றைத்தான் நாங்கள் எதிர்பார்க்க முடியுமா? இல்லாவிட்டால் ஏதாவது எங்களை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வகையில் ஏதாவது அதிர்ச்சிகள் நமக்கு காத்திருக்கும் என்று நினைக்கிறீர்களா?
மாற்றங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கப்படலாம். ஏன்னு சொன்னால் இறுதி நாள் வரையும் எவ்வாறு செல்லும் என்னும் 5 நாட்கள் 6 நாட்கள் இருக்கின்ற நிலையில் எவ்வாறு செல்லும் என்கின்ற நிலைமை யாருக்குமே தெரியாது. குறிப்பாக இப்பொழுது அமெரிக்கா தரப்பு மௌனமாக இருப்பதால் காணியவர்களின் பங்களிப்பை எங்கேயுமே காண முடியாமல் இந்த செயற்பாட்டு துறைகளில் மந்த நிலையில் இருக்கின்றது. அதேவேளை பிரச்சார நடவடிக்கைகளில் எதிர்க்கட்சிகள் மும்முரமாக ஈடுபடுவதும் லிபரல் கட்சி மிகவும் மந்தமாக இருப்பதும் அவதானிக்கப்படுகின்றது. இதற்கான காரணம் அவர்கள் அந்த வாக்கு என்பது காணிக்குரிய வாக்காக, காணியவர்களுக்குரிய வாக்காக அல்லது பொருளாதார நிமித்தத்திற்குரிய வாக்காக எடுத்துக்கொண்டு தனிப்பட்டவர்களை பிரபல்யப்படுத்தாமல் சென்று கொண்டிருப்பதான ஒரு தெரிவு தெரிகின்றது. ஆனால் இந்த தேசிய விவாதங்களின் பொழுது jagmeet singh அவர்கள் அந்த குறுக்கீடுகளை மேற்கொண்டு இந்த பல விடயங்களை தெரிவித்ததற்கான காரணங்கள் வந்து அவர் தனது கட்சி அந்த அந்தஸ்தை வைத்திருப்பதானால் 12 உறுப்பினர்களை நிச்சயமாக பாராளுமன்றத்தில் குறைந்தது, நான் நினைக்கிறேன் குறைந்தது 12 உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அதில் அவ்வாறு எடுக்கக்கூடிய நிலை அந்த தேசிய மட்ட நிலையில் இருந்த பொழுது இருக்கவில்லை, இப்ப அந்த விவாதம் நடந்த நிலையில். ஆனால் இப்பொழுது அதற்கான நிலை என்பது ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது என்றால் லிபரல் கட்சியில் குறைகின்ற வாக்கு வீதம் என்பது லிபரல் கட்சி 43.5 வீதத்திலிருந்து 42 வீதங்களாக குறைகின்ற பொழுது அந்த 1.5 வீதமும் NDPயை நோக்கி செல்கின்றது அந்த கருத்து கணிப்புகளின்படி. எனவே NDP என்பது தனது அந்த நிலைமையை தக்க வைப்பதற்கான முயற்சியில் சற்றே வெற்றி பெறுவதற்கான கடின உழைப்பை மேற்கொள்கின்றது. ஆனால் இந்த தேர்தல் இவ்வாறு நான் குறிப்பிட்டது போல அந்த பல வாக்காளர்களும் செலுத்துவதால் இந்த வயது இளையவர்களிடையே இந்த முறை அக்கறை ஏற்பட்டிருக்கின்றது. இளையவர்களுடைய வாக்குகளில் பெரும்பான்மையானவை கன்சர்வேட்டிவ் கட்சிக்குத்தான் செல்லும் என்பதில் கூட சந்தேகமில்லை. இருந்த பொழுதிலும் இவ்வாறான நிலைமை என்பது கனடாவில் 340க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஒரு 343 என்று நினைக்கின்றேன். அந்த தொகுதிகளில் அந்த பெரும்பான்மையை எந்த கட்சியும் பெற முடியாத இடத்து கன்சர்வேட்டிவ் கட்சியோ அல்லது லிபரல் கட்சியோ, மன்னிக்கவும், கன்சர்வேட்டிவ் கட்சியை தவிர்ந்த மற்ற கட்சிகளிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படும். எவ்வாறுன்னு சொன்னால் லிபரல் கட்சிக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் இல்லை. கன்சர்வேட்டிவ் கட்சி இவ்வாறு கூறுங்கள் 140 எடுக்கிறது, இந்த லிபரல் கட்சி 145 எடுக்கின்றது என்றால் அவர்களுக்குரிய ஆதரவு வழங்கப்படும். அதே நேரம் கன்சர்வேட்டிவ் கட்சி 145 எடுத்து லிபரல் கட்சி 140 ஆசனங்களை பெறுமாக இருந்தால் ஏனைய கட்சிகள் இணைந்து அரசை அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் என்பது வலுப்பெறும் என்று சொன்னால் கன்சர்வேட்டிவ் கட்சியுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு NDPயோ அல்லது bloc quebecoisவோ எப்பொழுதும் முன்வரா. ஆனால் அவை லிபரலுடன் சேரக்கூடிய சாத்தியங்கள் என்பன இருக்கின்றன. கடந்த 4 முறைய தேர்தல்களிலும் அல்லது 4 தடவை ஆட்சிகளிலும் இவ்வாறான சிறுபான்மை அரசு ஆட்சி செய்தது லிபரலின், அது NDPயின் உதவியுடன் அவ்வாறான ஆட்சியை செய்தது, அத்துடன் bloc quebecoisவின் அனுசரணையுடன். எனவே இந்த தேர்தல் முடிவுகள் என்பன எவ்வாறு வரும், அல்லது சில வேளைகளில் சடுதியாக அமெரிக்க தரப்பில் இருந்தோ அல்லது வேறு ஏதோ ஒரு விடயத்தில் இருந்தோ காணி மீதான பார்வை என்பது மிகவும் சாதகமாக திரும்பும் பக்கத்தில் அது கூட ஒரு பலத்த மாறுதலை கொண்டு வரும். எவ்வாறு என்றால் பெரும்பான்மை அரசுக்கு கூடிய சாத்தியத்தை கொண்டு வரும். ஆனால் இன்றைய நிலையில் இந்த பெரும்பான்மை என்பதற்கான சந்தர்ப்பம் குறைந்து வருவதைத்தான் தரவுகள் காட்டி நிற்கின்றன.
ஆம், இந்த எதிர்வருகிற தேர்தல் குறித்து தேவையான அளவு தேவையான கோணங்களை நாங்கள் அணுகி இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். போதுமான அளவு இப்பொழுது இது குறித்து நிகழ்ந்து கொண்டிருக்கிற விடயங்களை பேசியாகிற்று. மிக்க நன்றி சுரேஷ் தர்மா இந்த உரையாடலில் இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.